வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேலக்ஸி ஆட்ஸில் ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? எப்படி ஐடி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் வந்து இந்த கேலக்ஸி ஆட்ஸை பற்றி சொல்லிடுறேன். இந்த கேலக்ஸி ஆட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே சம்பாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, ஓகேங்களா? எனக்கும் ஆரம்பத்தில் நம்பிக்கை இல்லைங்க, ஓகேங்களா? லைஃப் லாங் இதில் வந்து வருமானம் பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. யாருன்னா கம்பெனியோடைய எம்டி, சரிங்களா? அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் பண்ணியே பேச முடியும், ஓகேங்களா? அந்தளவு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. இதில் எப்படி இவங்க அந்தளவு தராங்கன்னா, எல்லாமே பார்த்திங்கன்னா ஆட் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஒன்றும் பெருசாக விஷயம் கிடையாது, ஓகேங்களா? எப்படி வந்து ஆட்ஸ் வந்து இதில் ஷோ பண்ணுறது அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஐடி ரெஜிஸ்டர் பண்ணுறதே சில பேருக்கு வந்து குழப்பமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா? அதுக்காக வந்து ஐடி எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றத முதல்ல நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லாங்கே நம்ம ஃப்ரீயாகவே சம்பாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு இப்போதைக்கு 5 ரூபா கொடுத்துட்ருக்காங்க, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 லெவல் இன்கம் தராங்க. இதுதான் இதனுடைய ஸ்பெஷல், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்ப்போம், ஓகேங்களா? இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய லிங்க் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா கம்பெனியுடைய ரிஜிஸ்டர் ஃபார்ம் இப்படி தான் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களுடைய ஃபுல் நேம் கொடுக்கணும், ஓகேங்களா? உங்களுடைய பேர் பேங்க் பாஸ்புக்கில் எப்படி இருக்கோ அதே போல் கொடுத்துக்கிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸ், ஒர்க்கிங்கில் இருக்க மெயில் ஐடி கொடுக்கணும், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து ஃபேக் மெயில் ஐடி கொடுக்குறீங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க்கிங்கில் இருக்க மெயில் ஐடி எதுக்கு கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் லிங்க், ஓகேங்களா? ஆக்டிவேஷன் லிங்க்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் ஐடி வந்து உங்கள் மெயிலுக்கு தான் வரும், ஓகேங்களா? உங்கள் மெயில் இன்பாக்ஸில் போய் செக் பண்ணால் தான் நம்ம ஐடியை ஆக்டிவேஷன் பண்ண முடியும், ஓகேங்களா? அதனால் ஒர்க்கிங்கில் இருக்க மெயில் ஐடி கொடுங்க, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் இமெயில் அட்ரஸ் கொடுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து உங்கள் யூசர் நேம், உங்கள் நேம் கொடுத்துருங்க. உங்கள் நேம் கொடுத்தாலே ஓகே, ஐடி ஆக்டிவேஷன் ஆகிடும். அப்படி ஆகலை அப்படின்னா உங்கள் பேர் பக்கத்தில் ஏதாவது ஒரு 2-3 நம்பர் போட்டுக்குங்க, ஓகேங்களா? யூசர் நேம் வந்து நம்பர் ஏதாவது ஆட் பண்ணுங்க, இல்லை பேர் கொடுத்தாலே ஆக்டிவேஷன் ஆகுது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பேர் தான் கொடுத்தேன், எனக்கு ஆக்டிவேட் ஆகிடுது. சில நபர்கள் வந்து ஆக்டிவேஷன் ஆகலை அப்படின்றீங்க. அதுபோல் நபர்கள் வந்து உங்கள் பேருக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு 2-3 நம்பர் போட்டுக்குங்க, கண்டிப்பாக வந்து ஆக்டிவேஷன் ஆகிடும். ஜஸ்ட் யூசர் நேம் தான், இது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு, ஏதாவது ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துங்க. அதாவது ஒரு 6 லெட்டர் இருக்க மாதிரி கொடுத்துங்க. நம்பரு, லெட்ரு, ஸ்பெஷல் கேரக்டர் எல்லாம் வர மாதிரி, ஓகேங்களா? ஒரு கேப் லெட்ரு, ஒரு ஸ்மால் லெட்ரு, நம்பர்ஸ் வர மாதிரி ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துக்கிடுங்க. ஞாபகம் இருக்க மாதிரி கொடுத்துக்குங்க, சரிங்களா? அடுத்தது கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு திரும்ப கொடுத்துட்டு இதில் டிக் இருக்கு இல்லையா, டேர்ம்ஸ் அண்ட் சர்வீஸ்ன்றதுல இந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ரிஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மெயில் இன்பாக்ஸ்க்கு வந்துடும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நீங்கள் ரிஜிஸ்டர் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இது போல் ஒரு மெசேஜ் வரும். என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, activation record for Galaxy Ads we have send your email. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் மெயிலுக்கு வரும், நீங்கள் செக் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி வருது. நெக்ஸ்ட் மெசேஜ் என்ன பார்த்தீங்கன்னா இது போல் வந்துருங்க. உங்கள் மெயிலுக்கு வந்து இது போல் மெசேஜ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் லிங்க்கு. நெக்ஸ்ட் உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது பாருங்கள், ஆக்டிவேஷன் ஐடி. நல்லா கவனமாக பாருங்கள். Your name, ஓகேங்களா, நம்ம பேர் இதில் ஐடி ரிஜிஸ்டர் பண்ண வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா your activation ID இதோ இருக்குது பார்த்தீங்களா. இதே போல் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஆக்டிவேஷன் ஐடி வரும். இது நீங்கள் ஒன்ஸ் லாகின் பண்ணிட்டால் திரும்ப வராது. ஒரு ஒரு நபருக்கும் ஒரு ஒரு டைம் தான் வரும். இது ஒரே மாதிரி. இதை வந்து நீங்கள் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. காப்பி பண்ணிவிட்டு இதோ மேலே இருக்குது பார்த்தீங்களா ஆக்டிவேஷன் அக்கௌண்ட்டு, இதை நீங்கள் இதை வந்து டச் பண்ணால் போதும். அதுக்கு முன்னாடி இதை காப்பி பண்ணிங்க. இதை டச் பண்ண நெக்ஸ்ட் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இது போல் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் நேம், நீங்கள் என்ன யூசர் நேம் கொடுத்தீங்களோ அந்த யூசர் நேமை கொடுத்துட்டு அந்த ஆக்டிவேஷன் ஐடி இல்லையா நீங்கள் காப்பி பண்ணீங்கல்ல, அதை வந்து காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு ஆக்டிவேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் இது. உங்களுக்கு அப்படியும் குழப்பமாக இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.